உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் CHANAKYA THANTHIRAM இன்று முதல் தினமும் இரவு 8 மணிக்கு.
டெல்லியில் தேர்தல் நடக்கும் வரையில் புதிய முதல்வர் பதவியேற்பார் என கெஜ்ரிவால் கூறியதை அடுத்து டெல்லியின் புதிய முதல்வராக பதவியேற்கப் போவது யார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. டெல்லி துணை முதல்வராக இருந்த மணீஷ் சிசோடியா இதே வழக்கில் சிறை சென்று ஜாமீனில் விடுதலையானவர். அவர் கெஜ்ரிவால் போல் தனது நேர்மைக்கு மக்கள் தீர்ப்பளிக்காத வரையில் பதவிக்கு திரும்பப் போவது இல்லை என கூறிவிட்டார். இதனையடுத்து டெல்லியின் புதிய முதல்வர் வரிசையில் டெல்லி அமைச்சர் அதிஷி முன்னிலை பிடிக்கிறார் என கூறப்படுகிறது. கெஜ்ரிவால் மணீஷ் சிசோடியா சிறையில் இருந்தபோது டெல்லி அரசில் அதிக கவனம் பெற்றார். டெல்லி அமைச்சரவையில் அதிஷி 14 இலாக்காக்களை கவனித்து வருகிறார். டெல்லியில் அதிக இலாக்காக்களை கவனிக்கும் அமைச்சர் அதிஷி ஆவார். சமீபத்தில் சுதந்திர தின விழாவில் அதிஷியை கொடியேற்ற அனுமதிக்குமாறு கெஜ்ரிவால் பரிந்துரை செய்திருந்தார். சட்டம், வருவாய்த்துறை என 8 இலாக்காக்களை கவனிக்கும் அமைச்சர் கைலாஷ் கெஹ்லோட் பெயரும் அடிபடுகிறது. அமைச்சர்கள் சௌரப் பரத்வாஜ், கோபால் ராய், இம்ரான் ஹுசைன் உள்ளிட்டோர் பெயர்களும் அடிபடுகிறது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் CHANAKYA THANTHIRAM இன்று முதல் தினமும் இரவு 8 மணிக்கு.